Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்க போகுது. ஒன்று வந்து நம்ம madurai muthu அண்ணனுக்கு இப்போ டிவோர்ஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா ஒரு சர்ச்சை பரபரப்பு கிளம்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயும் போல் கோட் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பஞ்சாயத்து கிளம்பியிருக்கு. ஸோ அதுவும் என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்கிற டிஆர்பி நம்புறேன். வாங்க அவற்றை ஆல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட madurai muthu அவர்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட வந்து மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி செகண்ட் மேரேஜ். ஒரு ஃபர்ஸ்ட் மேரேஜ் அவங்க ஒய்ஃப் வந்து ஆக்சிடென்ட்டில் தவறிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு செகண்ட் மேரேஜ் ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பேர் நீத்து. ரீசெண்டாக நீத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க போட்டிருந்தாங்க அவங்க சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ மருத்துவமனையில் வேறு இருந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்க கையில் வந்து நிறைய ட்ரிப்ஸ் ஏற்றின மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் வேறு இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து எப்படி வாழ்க்கையை வாழ்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக வந்து தோணிகிட்டு இருக்குது. எதனால் அப்படின்னா, எனக்காக ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கணும், வேறு யாரையுமே அவங்க நினைக்கக்கூடாது. நானும் அவங்களுக்காக மட்டுமே பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள ரொம்பவே சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாக என் குழந்தைகளோட இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையாது போல இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நீத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து வாழ்க்கையில் திரும்ப திரும்ப கஷ்டங்கள் மட்டுமே தான் வந்துட்டுருக்கு, எனக்கு வாழ்க்கை ஒழுங்காக சிகுலலாகவே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீத்து ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க வந்து ஒரு அழுகிற மாதிரியான வீடியோவாக அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பார்த்த எல்லாருக்குமே என்ன தோணியிருக்கு அப்படின்னா, என்னப்பா இது, இவங்க சொல்கிறதுக்கு எல்லாமே வந்து நம்ம madurai muthu அண்ணாவை மென்ஷன் பண்ணுற மாதிரியே இருக்கே, ஏன் madurai muthu அண்ணா இவங்க கூட இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களா, வாழ்க்கை நல்லா போகல அப்படின்னு சொல்கிறாங்க, வாழ்க்கை துணையும் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி போயிருக்காங்க. ஸோ இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாமே அசியூம் பண்ணது என்னன்னா, கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறாங்க, ஸோ பிரிஞ்சு தான் வாழ போகிறாங்க, ஆல்ரெடி பிரிஞ்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இப்போ அஃபிஷியலாக டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் திரைப்படம். எஸ், கோட் திரைப்படத்துக்கு அடுத்தடுத்து வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. பட் சமீபத்தில் வந்து பர்மிஷன் கேட்காம ஒரு இடத்துல வெடிமருந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. எஸ், பாண்டிச்சேரியில் சமீபத்தில் வந்து அவங்க வந்து ஷூட் எடுக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ஒரு சில இடத்துல வெடிமருந்துங்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கிறதுனால, ஸோ வெடிமருந்து பயன்படுத்த போகிறோம்னு சொல்லி நீங்கள் வந்து பர்மிஷன் கேட்கவே இல்லை, ஜஸ்ட் வந்து நீங்கள் ஷூட்டிங்காக மட்டும்தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஏன் பயன்படுத்துறீங்க, எதுக்குமே உங்களுக்கு பர்மிஷன் தரலையே, அதுக்காக நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இப்போ வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்ப இவங்க சைட்லேருந்து கண்டிப்பாக ரிப்ளே வீடியோ வரும், இல்லை ரிப்ளே நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணப்பட்டுருக்காங்க. பட் இது தொடர்பாக வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியோட சிஎம் கிட்டே தலைமையாக பேசியிருக்காரு. ஸோ பேசி அவங்க வந்து இந்த ப்ராப்ளம்லாம் ரிசால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் மறுபடியும் வந்து படப்பிடிப்பு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாயிட்டிருக்கு. ஸோ நிலத்தபடியே வந்து செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அதுவும் படம் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் இயர் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.